மேன்மையான மேஷ ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்கும் முன் சில உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 3 நிமிட இந்த பதிவை முழுமையாக பார்த்தால் ராசி பலன்கள் பற்றிய உண்மை புரியும். ஒரே ராசி நட்சத்திரம் மற்றும் லக்கினத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். கோடீஸ்வரர்களாக சிலரும் பலர் கஷ்டப்படுபவர்களாகவும் உள்ளனர். ஒரே ராசி நட்சத்திரத்தில் பிறந்த வெவ்வேறு வயதில் உள்ளவர்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான ராசி பலன்கள் இருக்காது. அனைத்து ராசியிலும் அவரவர் கர்மவினைகளுக்கேற்ப யோகங்களை அனுபவிப்பவர்களும் அவயோகங்களை அனுபவிப்பவர்களும் இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. ஒருவருக்கு யோகங்களும் அவயோகங்களும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ஒரு நல்ல ஜோதிடருக்கு இந்த இரண்டு நிலைகளையும் பிரித்து பலன் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக அவயோகங்களிலிருந்து விடுபட இறை வழிபாட்டு முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவே முழுமையான ராசி பலன் சொல்லும் முறை. சிவவாக்கில் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய பரிந்துரைப்பதில்லை. கிரகங்களுக்கு அவரவர் கர்மவினைகளுக்கேற்ப வினைப்பயன்களை கொடுக்கும் அதிகாரம் உள்ளதே தவிர கர்மவினைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்பதே உண்மை. இப்போது மார்கழி மாத கிரக நிலைகளை பார்த்துவிடலாம். சனி மற்றும் ராகு கும்பராசியில் உள்ளனர். குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் உள்ளார். சூரியன் மற்றும் செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறார்கள். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். புதன் மற்றும் சுக்கிரன் விருச்சிக ராசியில் உள்ளனர். மார்கழி 7ஆம் தேதி சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மார்கழி 10ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிகத்தில் இருந்து தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். மார்கழி 27ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மார்கழி 30ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரக நிலைகளின்படி யோகங்களை அனுபவித்து வரும் மேஷராசி அன்பர்கள் மேலும் புகழின் உச்சியை அடையப் போகிறீர்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அசுர வளர்ச்சிதான். உங்களுக்கு பணம் பல வழிகளில் வருவது நிச்சயம் என்றாலும் கூட தீய சக்திகள் உங்களை பாவக்குழியில் தள்ளிவிட கட்டில் போட்டு அருகே அமர்ந்திருக்கும். எச்சரிக்கை மிக மிக அவசியம். தினமும் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் விலகி யோகங்கள் நிலைத்து நிற்கும். அவயோகங்களை அனுபவித்து வரும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் பெரிய மாற்றம் உண்டு. அன்னை ஆதிசக்தியின் அருள் வடிவமான மாரியம்மனை பக்தியோடு வணங்கி வந்தால் அவயோகங்கள் அனைத்தும் யோகங்களாக மாறி ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். அன்பு மேஷராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.